அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற வள்ளல் பெருமானுடைய மகா மந்திரத்தை சொல்லி மார்கழி மாதமான ஆண்டாள் அருளச் செய்த திருப்பாவை முதல் பாடல் முத்தான பாடல். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமென நேரிழையர் சீர்மல்கும் ஆயர்பாடி செல்வச் சிறுமியர்கள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏராந்த கன்னி யசோதை இளம் சிங்கம் கார்மேனி செங்கன் கதிர்மதியாம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கு பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோ எம்பாவா என்று மார்கழி மாதத்தில் கோதை நாச்சியாராக வந்து ஆண்டாள் அவர்கள் பாடக்கூடிய ஒரு அற்புதமான பாடல். இதை மார்கழி மாதத்தில் இருக்க நம்ம பாடணும். அதே போன்று மாணிக்க வாசக பெருமான் அருளச் செய்த திருவெம்பாவையில் வரக்கூடிய ஒரு முத்தான மார்கழி மாத பாடல். ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் ஜோதியை யாம் பாடவும் கேடவும் வாழ் தடக்கண் மாதே வளருதியோ வான் செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய் வீதிவாய் கேட்டலும் விம்மி விம்மி மெய் மறந்து போதார் அமளி மேல் நின்று புரண்டு இங்கன் ஏதேனும் ஆகக் கிடந்தால் என்ன என்ன ஈந்தோ என் தோழி பாரேலோ எம்பாவா என்று மாணிக்க வாசக பெருமான் திருவண்ணாமலையிலே அண்ணாமலையாரும் உண்ணாமலை அம்மையாரும் வீற்று இருக்கக்கூடிய அந்த அக்னி மலையிலே மார்கழி மாதத்தில் பாடக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான பாடல். ஆன்மீக நாட்டத்திற்கு தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும் என்று நமக்குள்ளாக இருக்கக்கூடிய ஜீவனுக்கு உணர்த்திய மார்கழி மாத பாடல். அதே போன்று மார்கழி மாதத்தில் வள்ளல் பெருமான் திருவருட்பாவில் பாடியிருக்கக்கூடிய மரணமில்லா பெருவாழ்வை அடையணும் ஒவ்வொருவரும். அதே போல் வள்ளல் பெருமான் அருளச் செய்த ஞான சரியை பாடலையும் நம்ம சிந்திக்கணும். நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றெழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து அருளமுதே நன்னிதியே நாண நடத்தரசே என்னுருமை நாயகனே என்று வளைந்து வளைந்தது ஏத்துதும் நம் வன்மீன் உலகீர் மரணமில்லா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர். புரைந்துரையேன் பொய் புகழேன் சத்தியம் சொல்கிறேன், பொற்சபையிலும் சிற்சபையிலும் புகுந்தருணம் இதுவே என்று வள்ளல் பெருமான் பாடுறார். ஆண்டாள் என்ன பாடுறாங்க மார்கழி மாதத்துல? மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாம் அப்படின்னு பாடுறாங்க. மாணிக்க வாசக பெருமான் என்ன பண்றார்? ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் ஜோதியை நான் பார்க்கணும் செய்யணுன்றார். வள்ளல் பெருமான் மரணமில்லா பெருவாழ்வை அடைய வேண்டும் என்று ஞானசரியில என்ன சொல்றாரு? ஏக இறைவனுடைய நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அவனுடைய அருளை நாம் பெறணும். அதனால நம்ம கண்ணில் ஊற்றெழும் கண்ணீர், அதனால மனசு உடம்பு நனைந்து அருளமுது அந்த மார்கழி பனி நம்ம மேலே விழும் என்ற செய்தியை சொல்றார். ஆகவே மார்கழி மாதத்தில் இந்த முத்தான மூன்று பாடல்களை யார் மனப்பாடம் செய்து ஏக இறைவனோடு ஒன்றி உயிர்கலப்பு பெறுகிறார்களோ அவர்களுக்கு மோட்ச வீடு கிடைக்கும், மரணமில்லா பெருவாழ்வை பெறுவார்கள் என்று சொல்லி வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.